என் செல்ல குழந்தையே, உன் கைகளுக்கு இருக்கின்ற செய்வினைக்கு சொந்தக்காரியானவள் யாரென்று கண்டுபிடித்து நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையின் கைகள் அதிக அளவில் பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, ஒரு வயதிற்கு மேல் நமக்கு கைகளில் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்று நீ நினைத்திருந்தாலுமே இது இந்த அம்மாவிற்கு புதிதாக ஒரு காரணம் கிடைத்திருக்கின்றது. நான் சொல்கின்ற இந்த பெண்தான் உன் கைகளுக்கு இருக்கின்ற செய்வினைக்கு காரணமானவள் என்பதை நீ புரிந்து விட்டாய் அல்லவா? யாரென்று நான் உனக்கு சொல்கிறேன் என்று தெரிந்து கொள். மற்றபடி அவளுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை உன் அம்மா நான் செய்து விடுகின்றேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதையும் நான் உனக்கு சொல்ல வேண்டிய காலகட்டம் வந்து விட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன் அம்மா உன்னோடு பயணிக்கின்ற இந்த தருணம், இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கைகளுக்கு செய்வினைகளை செய்து உன்னை அங்குமிங்கும் செல்ல விடாமல் இவரை ஒரு கை பார்த்து விடலாம் என்பது என்னுடைய கடமை அல்லவா? இனிமேலும் அவர்களை விட்டு விடுவது சுலபமெல்லாம் விட முடியாது. என் பிள்ளையை அடுத்தவர்களுக்கு நான் செய்யவில்லை என்றும் பரவாயில்லை. கெடுதலை செய்ய நினைக்கின்ற இந்த மனிதரின் எண்ணங்கள் ஒருபோது மற்றவர்களுக்கு நினைப்பதில்லை. அதிலும் குறிப்பாக அக்கம் பக்கத்தில் இருப்பவரிடம் பொறாமையும் அடுத்தவர் வீட்டில் என்ன நடந்து விடுமோ என்ற எண்ணமும் எப்போதும் எதையாவது யோசித்து கொண்டு பொறாமை எண்ணங்களோடு கொண்டுதான் இவர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரம்தான் என் குழந்தையே, உன் அம்மா உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உன்னிடம் சொல்ல வந்திருக்கின்றேன். நான் உன் முன்னால் நிற்கும் போது உன்னிடம் உன் வாழ்க்கையில் நான் தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் சரியாக நிச்சயமாக புரிந்து வைத்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, சில காலமாக இந்த பெண்ணின் நடவடிக்கைகள் என் மீது நெருக்கமாக ஏற்படுத்தி தான் இருந்தது. எதற்காக இவள் எந்த விஷயத்தை பற்றியும் உன்னிடத்தில் பேசுகின்றார்? என் குழந்தை, நீ ஏற்கனவே பல விஷயங்களுக்குள் மனமுடைந்து காணப்படுகின்றாய். சுற்றி இருக்கின்ற உறவுகளும் நீ நம்புகின்ற உறவுகளும் மனமுடைந்து இருக்கின்றதல்லவா? என் பிள்ளையை யாரை அதிகமாக நம்புகின்றாயோ அவர்களையே நீ இனிமேல் என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல் இருக்கும்போது உனக்கு ஆறுதலை சொல்வதாக உன் வீட்டில் நுழைந்தால் இந்த பெண்தான் உனக்கு மிகுந்த ஆறுதலையும் கொடுத்தது போல இவள் கொடுத்ததையும் நான் அறிவேன். அது பரவாயில்லை. ஒருவர் வேதனைப்படும் போது அவர்களுக்கு கை கொடுக்கும் என்று சொல்லி ஒருவர் ஒரு சில ஆறுதல் வார்த்தைகளை பேசினால் போதும். இங்கு அவர்களின் மனதில் இருக்கின்ற வேதனைகளையும் இவர்கள் தீர்க்க வந்திருக்கிறார்கள் என்று நினைத்தேன். அதனால்தான் அம்மா இதை பெரிதாக கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டேன். ஆனால் ஏற்கனவே எவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி என் பிள்ளை நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் மாறி இப்போது வாழ்வே நீ பயந்து நிற்கின்றாய். எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டும் என்றால் நீ பின்னோக்கி செல்கின்றாயே என்று இதற்கு எதற்காக இது நடக்கிறது என்று நான் கவனிக்க தொடங்கினேன். அதே நேரத்தில் நான் கண்டது உன் அம்மா என் மனம் பதப்படைந்ததல்லவா, அவர்கள் முடக்க செய்திருந்தார்கள் அல்லவா என்பதையும் நான் கண்டுபிடித்து விட்டேன். என் பிள்ளையே, ஒருவர் பேச்சினால் இதை செய்ய முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியும். ஒருவர் பேசுகின்ற வார்த்தையினால் இன்னொருவரை முடக்கிவிட முடியும். அதற்கு தானே செய்வினை. ஒருவர் செய்கின்ற வினை இன்னொருவரை பாதித்து விட்டால் அது செய்வினையாகி விடுகின்றது. அதுதான் இவர்கள் இத்தனை நாளும் உன்னோடு இருந்து உனக்கு நல்லது செய்வது போல பேசி கொண்டிருப்பதையும் நான் கண்டு கொண்டு உன் அம்மா மன மகிழ்ச்சி அடைந்தேன். அதனால் உண்மையிலிருந்த நடந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்த பேரதிர்ச்சியான விஷயம். உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். உன்னால் என்னாலும் இந்த அம்மா இருக்கிறேன் என்பதையும் உணர்ந்திருந்தால் இந்த வார்த்தைகளுக்கு நீ பிடிகொடுக்க மாட்டாய். ஒவ்வொருவரும் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். ஆனால் இந்த வாழ்க்கை நம்மை எங்கே கொண்டு சேர்த்துவிடும். நம் மனதிற்கும் மனசாட்சிக்கும் எது சரி என்று படுதோ அதை மட்டும்தான் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? உன்னை சுற்றி என்னெல்லாம் நடக்கிறது என்பதையும் உணரத் தொடங்கிவிட்டாய் அல்லவா? எதை தேடியும் இந்த வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு நன்மைகளையும் பெற முடியாமல் தவிக்கும் போது இந்த சூழ்நிலைகள் நமக்கு என்ன கொடுக்கும், எது கொடுக்கும் என்றெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ எண்ணி கலங்கி நின்றதெல்லாம் போதும், கலக்கம் கொண்டதெல்லாம் போதும். நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு எப்போதும் நிற்க வேண்டிய கட்டாயம் உனக்கு ஒரு நொடு பொழுதிலும் ஏற்பட போவதில்லை. என் குழந்தையே, இந்த அம்மா உனக்கு சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் ஆயிரம் ஆனாலும் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் புரிந்து கொண்டிருந்தால்தான் அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது.
உன்னால் பல விஷயங்களை நீ எப்போதும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. ஏனென்றால் அடுத்தடுத்த நிலையை நோக்கி நகர விடாமல் எந்த ஒரு செயலையும் செய்து விடாமல் நிறுத்த முடியும். அப்படி என்றால் உன் பக்கத்தில் பல குறைகள் இருக்கிறது என்பதையும் நீ முதலில் புரிந்து கொள். உன்னால் எதுவுமே செய்ய முடியாத அளவிற்கு இது போன்ற செயல்களை உன்னை சுற்றி நடக்கிறது என்றால் இதையும் நீ எப்போது கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, நமக்காக இந்த வாழ்க்கையை நடக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டுதான் இருக்கின்றோம். நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நாம் தெளிவாக தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது இந்த வார்த்தைகளை நீ எந்த நம்பிக்கையில் உன் வாழ்க்கையாக ஏற்றுக்கொள்ள நினைத்தாய்? ஏற்கனவே பட்ட அவமானங்களும் ஏற்கனவே நீ சந்தித்த துரோகங்களும் போதாதா? புதிதாக ஒருவர் வருகிறார், ஆறுதலை கொடுக்கின்றார். எதற்காக அவர்களை நம்பி மீண்டும் பல இன்னல்களுக்குள் நீ சிக்கிவிடலாமா? மீண்டும் பல கஷ்டங்களை நீ தாங்கிக் கொள்ளலாமா என்று என் பிள்ளை அப்படிதான் இப்போது உனக்கு நடந்து விட்டது. வந்தது என்ன செய்கிறாள் என்று தெரியுமா? என் பிள்ளையே, நீ என்னென்ன விஷயங்களை உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டம் கவலை என்று அழுது புலம்பினாயோ அத்தனை விஷயங்களுக்கும் எதிர்மறையான ஒரு தீர்வினை உனக்கு கொடுத்து விட்டால் போதும். உனக்கு பிரச்சனை என்று சொன்னால் உன் வாழ்க்கை துணையை விட்டு நான் செல்கிறேன் என்றும், உன் குடும்பத்தில் ஒரு சண்டை என்று சொன்னால் அந்த சண்டையை பெரியாதராக்குவதற்கு உனக்கு என்னெல்லாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு தனித்து கொண்டிருக்கின்றது என்பதையும், அது மட்டுமல்ல, இந்த நிலையிலிருந்து நீ தனித்து வாழவும் வேண்டும், தாம் சொந்த காலில் நிற்கவும் வேண்டும். வார்த்தைக்கு தான் அவள் கொடுத்த பரிசு உன்னால் எதையும் செய்ய முடியாத ஒரு நிலை. அதாவது அவள் பேசிய வார்த்தைகள் உன் மனதை அப்படியே நோகடித்து விட்டது. இத்தனைக்கும் பிறகு நீ எங்கு சென்று எப்படி பிழைக்கப் போகிறாய்? நாம் வேலையை பார்த்து கொண்டிரு என்று நீ எப்போது முன்னேறிவிட்டாய்? நீ இதையெல்லாம் செய்தால் இவர்கள் இருப்பார்கள், உன்னை தவறாக பேசுவார்கள், உன்னை பற்றி குறை சொல்வார்கள், உன்னை மற்றவரோடு ஒப்பிட்டு பார்ப்பார்கள், உன்னை அவமானப்படுத்தி விடுவார்கள் என்று சொல்லி உன் கைகளையும் இவர்கள் கால்களையும் முடக்கிவிட்டார்கள். நீ ஒரு மிகப்பெரிய வெற்றியை முடியாது என்று சொல்லி உன்னை நிச்சயமாக ஏழேழு இழுத்து விட்டு மூட்டி விடுவார்கள். இவர்கள் உன்னை எந்த வேலையும் செய்ய விடாமல் உனக்கு எந்த உண்மையும் தந்து விடாது. உன்னோடு பேசிய ஒரு மணி நேரத்திலேயே உன் மனதை ஒட்டுமொத்தமாக மாற்றி உன்னை எந்த சூழ்நிலைக்கு விட மோசமான சூழ்நிலையை செல்வதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக தன் பேச்சிலேயே சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். இதற்கெல்லாம் நாம் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் என்றும் இருக்கிறேன் என்பதையும் புரிந்து கொள்ளும் போதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற அத்தனை அற்புதங்களையும் நிச்சயமாக என்னவென்றும் எதுவென்றும் புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நீ எல்லா நேரத்திலும் நம்மோடு பேசுவரிடத்திலும் பழகுவரிடத்திலும் நாம் எதையும் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நமக்கு நல்லதை சொல்கின்றவர்களுக்கும் அதில் இருக்கின்றார்கள். அதாவது அந்த பிரச்சனையிலிருந்து நம்மை மீண்டு கொண்டு வருபவர்களுக்கும் இங்குதான் இருக்கிறார்கள். அந்த பிரச்சனையிலே நம்மை சிக்க வைத்து நாம் வாழ்க்கையை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இங்குதான் அதை இருக்கின்றார்கள். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா நிலையிலும் உனக்கு என்னாகும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இனி உன்னோடு நான் இருக்கின்ற நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் எது கொடுக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ எதையெல்லாம் உணர்ந்து நீ சரியானபடி இந்த வாழ்க்கை பாதையில் பயணிக்க தொடங்கி இருக்க வேண்டும் என்பதையும் மறந்து விடாதே. என் குழந்தையே, அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? யாரோடு பேசுகிறோம், எதை பற்றி பேசுகிறோம் என்று உனக்கு சிந்தனைகளையும் இருக்க வேண்டுமல்லவா? நாம் இவரிடத்தில் எல்லா விஷயங்களையும் சொல்லிவிட்டாலும் இவரிடத்தில் நமக்கு தீர்வு கிடைக்கும் என்று எந்த நம்பிக்கையில் இருக்கின்றது? அதனால் எந்த ஒரு செயலை செய்யும் போதும் மற்றவரிடத்தில் நீ பகிர்ந்து கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய துணையும் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் அவரிடத்தில் பேசி தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் அதை தெய்வத்திடம் சென்று முறையிடு. வேறு யாரிடமும் ஒருபோதும் சொல்லிவிடாதே. வேறு யாரிடம் சென்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை பற்றி நீ பகிர்ந்து கொள்ளாதே. ஏனென்றால் என்ன நடக்கும் என்று அவமானப்படுத்த துடித்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதருக்கு மத்தியில் உனக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதில் நீ மிகுந்த கவனத்தோடு இரு. எந்த நேரத்திலும் உனக்காக எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து விட்டால் போதும். இந்த அம்மா நான் உன்னோடு இருந்து உனக்கு கொடுக்கின்ற மாற்றங்களை எல்லாம் சரியாக உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிலையாக தெரிந்து கொண்டு சந்தோஷமாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் உறுதியாக உன் கைகளில் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, அம்மாவின் அன்பு எப்போதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டிருக்கும். எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.